ஆனந்தாதீதம். மாறில்லாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளிணை வேறிலாப்பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஈறிலாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும் கீறிலாத நெஞ்சு உடைய நாயினேன் கடைய நாயினேன் பட்ட கீழ்மையே. மையிலங்கு நல் கண்ணி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மழ கையிலங்கு பொன் கிண்ணமென்றலால் அரிய என்று நை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு வெண் நீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். பொய்யில் அங்கெனை புகுத விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே. பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போதையென்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே. அறத்தமேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கெழுந்து அருளியுங்கெனை இருத்தினாய் முறையோ என் என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதியில்லையே. இல்லை நின் கழற்கு அன்பதன் கணே ஏலம் ஏலும் நறு குழலி பங்கனே. கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் முன்கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. வானநாடரும் அறியுநாதனி மறையில் ஏறுமுன் தொடருநாதனி ஏனை நாடரும் தெரியுநாதனி என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகினானுனை பருக வைத்தவா. ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே. விச்சதின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரிய நாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார் நானும் அங்கனே உடையநாதனே. உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்றெனக்கு ஆவதொன்றி நீ உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றி யாரினும் கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே. அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெக அல்லூருத்தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நாய் உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர் முடியனே துணை யாழனே தொழும் வாழரைப்பினில் வைப்பனே எனை வைப்பதோ சொலாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே. மன்னயம்பிரான் வருக என்னனை மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக என்கனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள் பின்னையம்பிரான் வருக என்கனை பெய்களற்கண் அன்பாய் என் நாவினால் பன்னையம்பிரான் வருக என்கனை பாவநாசனில் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின்கழல் போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. திருச்சிற்றம்பலம்.